எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மனி பேசுகிறேனுங்க. ஏனுங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி மாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. அதாவது சமீப காலமாக ஆட்டை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மாடு ரெண்டுமே பராமரித்து வளர்த்திட்டு தான் இருக்கிறோமுங்க. சரி, அதில் இருக்கிற அனுபவத்தை தான் உங்கள் கூட கலந்துக்கிறோமுங்க. சரிங்களா? அதில் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க மாட்டை வீடியோ பார்த்து போட்டு அதுலேருந்து கேட்டிருந்தாங்க. அதில் இன்றைக்கி ரெண்டு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோமுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாட்டுக்கு வயிறு கட்டுமுங்க. என்ன மணி சொல்கிற, மாட்டுக்கு வயிறு கட்டுதா? ஆனுங்கோ, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அம்மனியே இது என்னன்னே தெரியல, நாங்கள் வளர்த்துற மாடு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சேனையே நிற்க மாட்டேங்குது, சேனையும் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது இப்படி நல்லா கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது மாதிரி நான் வந்து மாட்டை பற்றியுமே நிறையா வீடியோ எடுத்து நம்ம ப்ளே ஸ்டோரில் க்ரியேட் பண்ணிக்கிறோங்க. மாடு வளர்ப்பது எப்படின்னு சொல்லி போட்டு நம்ம அனுபவத்தை தான் சொல்லிக்கிறோமுங்க. புதுசா யாராவது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட வாங்க, மாட்டை பற்றி வீடியோக்குள்ளே போகலாமுங்க. அதாவது முதல்ல ஒரு விஷயத்தை என்னத்தை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டுக்கு வயிறு கட்டுமுங்க. என்ன மணி சொல்கிற, மாட்டுக்கு வயிறு கட்டுமா? ஆனுங்க. அதாவது இது பசுந்தீவனம் அதிகமாக இல்லாமல் வெறும் அடர் தீவனம் உலர் தீவனம் அதிகமாக கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வயிறு கட்டுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதுக்கு ஈஸியான ஒரு கை வைத்தியம் இருக்குதுங்க. அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமாக சொல்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக இப்போ புதுசாக பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நம்ம சொல்லியே ஆகணுமுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடும் சரிங்க மாடும் சரிங்க, இது வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்களா தான் இருப்பாங்க. சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எப்பயுமே காத்தால எந்திரிச்சதுமே மாட்டு சாலையாக இருக்கட்டும் ஆட்டு சாலையாக இருக்கட்டும் போய் மாடு ஆடுகளை பாருங்க. அது ரொம்ப கண்காணிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதாவது நல்லா தீவனம் தின்னுருக்குதா, அதே மாதிரி நல்லா சாணி போட்டிருக்குதா, நல்லா நடக்குதா, சுறுசுறுப்பாக இருக்குதா, இதெல்லாம் பார்க்கணுமுங்க. ஏன்னா நான் சொல்லியிருக்கிறேன், மாடுங்களுக்கு இப்போ நமக்கு இப்போ ஒன்று முடியல நோகுதுன்னு சொன்னால் நம்ம டக்குன்னு சொல்லி போடுறோம், அடுத்த தலை வலிக்குது கண்ணு, கைகால் வலிக்குது கண்ணு அப்படின்னு நம்ம சொல்லி போடுறோம். ஆனால் ஆடு மாடுங்களுக்கு அப்படி சொல்ல முடியாது இல்லைங்களா? அது நம்ம அதை கவனிப்பாக, அதாவது உன்னிப்பாக பார்க்கணுமுங்க. அது இப்போ நல்லா நடக்குதா, சுறுசுறுப்பாக தீவனம் எடுக்குதா, தண்ணி நல்லா வேகமாக குடிக்குதா, இதெல்லாம் பார்க்கணும். நம்ம பாட்டுக்கு சரி எல்லாரும் ஆடு மாடு வளர்த்துறாங்க நாமளும் வளர்த்தி போடலாம்னு சொல்லி போட்டு வாங்கி போட்டு அப்புறம் சிரமப்படாதீங்க, அது ரொம்ப கஷ்டமுங்க. ஏன்னா நம்ம பேர் புரியாமையே இது என்ன வண்ணம், இது ஆட்டு பண்ண மாட்டு பண்ணையும் வச்சு போட்டு என்ன பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப சிரமம் சொல்லி போட்டு இடையில விட்டு போடுறாங்க. அது காரணம் என்னென்னா, நம்ம முதல்ல அந்த ஆட்டை பற்றியோ மாட்டை பற்றியோ முழுசாக தெரிஞ்சிக்காத விஷயமுங்க. ஆனுங்க, அதை பற்றி முழுசாக தெரிஞ்சு போட்டோன்னு வச்சுக்கோங்க, மற்ற எல்லா விஷயம் நமக்கு அத்து பிடிங்க. சரிங்க, இப்போ நம்ம வச்சுட்டு இந்த மாடு வந்து சாணி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா வயிறு கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? சாணி போடும்போது நார்மலாக போடணுமுங்க. ரொம்ப கழுசலாகவும் அதை தொட தொடன்னு போகக்கூடாது, அதே மாதிரி கல்லாட்டம் போடக்கூடாது. இந்த காளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எருதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, காளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காளையும் சரி இந்த கண்ணு குட்டிங்களும் சரிங்க, அது வந்து நிறைய இந்த வறட்சி தீவனம் தின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லாட்டவே இருக்குது. அந்த மாதிரி மாடு போடக்கூடாதுங்க. பசுந்தீவனம் போட்டால் அதுக்கு வந்து வயிறு வந்து கட்டுதுன்னு அர்த்தமுங்க. சரி அம்மணி, இப்போ இதுக்கு என்ன வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் இருக்குதுங்களா, இந்த ரஸ்தாளி, பூவம்பழம், கற்பூரவள்ளி அந்த மாதிரி பழம் எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் செவ்வாழையோ இல்லை நேந்திரப்பழமோ இல்லாட்டினா இந்த அது என்னதுங்க மோரிஸ்ன்னு சொல்லுவீங்களோ அந்த மாதிரி பழமெல்லாம் கொடுக்காதீங்க. நான் சொன்ன பழத்தில் ரஸ்தாளி எடுத்துக்கங்க, அது ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு 3 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு 100 நல்லெண்ணெய்ங்க, சரிங்களா? இதுதான் விஷயங்க. 100 நல்லெண்ணெய், 3 வாழைப்பழம் நல்லா ஒரு குண்டால போட்டு கரைச்சிக்குங்க, சரிங்களா? தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க, அந்த எண்ணெயிலே நல்லா கரைச்சி எடுத்துருங்க. கரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா அபிஷேகம் மாட்டம் இந்த பஞ்சாமிரதம் கரைக்கிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி வருமுங்க. அந்த பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா காத்தால தீவனம் போடுறதுக்கு முன்னாடியே இதை கொண்டுட்டு போய் வெறும் வயிற்றுல 3 நாளைக்கு தொடர்ந்து கொடுங்க, சரிங்களா? 3-3 நாளுங்க. எனக்கு மொதல் நாளே நார்மலாக சாணி போட ஆரம்பிச்சிருங்க. இருந்தாலும் நீங்கள் 3 நாள் கொடுங்க, சரிங்களா? தொடர்ந்து கட்டுற பிரச்சனை சரியாகி நார்மலாக சாணி போட ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்து போட்டிங்கன்னா இந்த மாடுங்களுக்கு சினை ஊசி போட்டால் சிலது வந்து நின்று போயிடுது, சிலது வந்து நிற்க மாட்டேங்குது. எத்தனை தடவை ஊசி போட்டாலுமே அது நிற்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன மணி பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மாடுங்க வந்து சினைப்பருவம் வந்து 2 காலம் இருக்குதுங்க. அதாவது முன் சினை ஒன்று இருக்குது, பின் சினை ஒன்று இருக்குங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, முன் சினை எப்படின்னா அந்த அதாவது எப்படி சொல்கிறதுன்னா அந்த வெள்ளை நீர் புறகால அந்த மாட்டுக்கு மொடை அடிக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்த உடனேயே சில டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு படுது நம்ம கண்ணில் அப்படின்ன உடனே நாளைக்கு உடனே டாக்டரை கூப்பிட்டுறோம். இல்லை இன்னொரு மாட்டு மேலே போய் தொத்துச்சுன்னா உடனே நம்ம டாக்டரை கூப்பிட்டுறோம். அது கிடையாதுங்க. நம்ம ஒரு 2 நாள் அந்த மாடு அதாவது தொத்தியுமே ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி அந்த அதாவது அந்த நீர் ஒழுகுது இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி மாதிரி வடியுமுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக கலர் மாறி ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மண் கலரில் அப்படியே வடியுமுங்க. அதுதாங்க சரியான சினை பக்குவம். அந்த நேரத்தில் நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு ஊசி போட்டிங்கன்னா உடனே சினை நின்றும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், இதில் சினை ஊசி போடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா 2, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா ஒன்றா போட்டிங்கன்னா காற்றால போட்டுருங்க, இல்லையா பொழுதோடு போடுங்க. இந்த உச்சி நேரத்தில் கூப்பிட்டெல்லாம் போட்டிங்கனாலுமே செனை நிற்கிறது வாய்ப்பு இல்லைங்க. சரி கண்ணு, அப்படியே இருந்தாலுமே அந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அப்பயும் செனை நிற்க மாட்டேங்குதுன்னா ரொம்ப ஈஸிங்க. நான் சொன்ன மாதிரி அந்த நீர் வடிகிறது வந்து கலர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனுங்களே, ஒரு 10 மணிக்கு டாக்டர் வராங்கன்னு வச்சுக்கலாமுங்க. நீங்கள் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி 10 மணிக்கு வர்றாங்கன்னா அதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே டாக்டர் வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே 2 நாட்டுக்கோழி முட்டைங்க, 100 வேப்பெண்ணெய்ங்க, இது ரெண்டையும் கலந்து மாட்டுக்கு கொடுத்துருங்க, சரிங்களா? அதை கொடுத்துட்டிங்கன்னா அதாவது நாக்கு மாட்டுக்கு கொட்டம் பிடிப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்க, நாக்கு வெளியே நீட்டி மருந்தெல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. அதுக்கப்புறம் அந்த முட்டை கொடுத்து 1 மணி நேரம் கழித்து டாக்டர் ஊசி போட்டாங்கன்னா சினைக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, சரிங்களா? சினை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம வந்து சினை ஊசி போட்டதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாட்டை வந்து வெயிலில் கட்டாதீங்க, சரிங்களா? அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் சாலைக்குள்ளேயே கட்டி வைங்க, இல்லை நிழலடியில் கட்டி வைங்க, வெயிலில் கட்டாதீங்க. அதே மாதிரி ஊசி போட்ட உடனே இடுப்புக்கு புறகால வந்து கண்டிப்பாக தண்ணி ஊற்றி விடுங்க. நல்ல குளிர்ந்த தண்ணியாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா ஐஸ் கட்டி வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஊசி போட்டோடனே அப்படியே எடுத்து அந்த விறுவிறுப்பில் ஊற்றி விட்ருங்க. உங்களுக்கு ஏன்னா மாடு வந்து அந்த அந்த உஷ்ணம் வந்து உங்களுக்கு வெளியே வராமல் இருக்கும். கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருந்தால் சீக்கிரம் செனை நின்றுமுங்க, சரிங்களா? அதை விட்டு போட்டு இந்த ரொம்ப பேர் பார்க்குறோமுங்க, நாங்களும் பார்த்துக்கிறோமுங்க. என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டை வந்து சினை ஊசி போட்ட உடனே படுக்கக்கூடாதுங்கிறக்காக என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டை தூக்கி மூக்கணங்காயத்தோடு சேர்த்தி அட்டாளியில் கட்டி வச்சு அப்படியே மேலே தூக்கி அப்படி தூக்கி கட்டி வச்சிடுறாங்க. பாவங்க. அதுலேயும் கொடுமை என்னென்னா காத்தாலிருந்து பொழுது வரைக்குமே அந்த மாட்டை கட்டி வச்சிடுறாங்க. ஏனுங்க அது செத்த படுக்க வேண்டாங்களா? படுத்தா உடனே செனை நிற்காதுங்களாமா. ஊசி போட்ட அந்த விந்தணுக்கெல்லாம் வெளியே வந்துருன்னு சொல்லி போட்டு படுக்கவே விட மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப தப்புங்க. உண்மையை சொல்ல போனால் நீங்கள் வேணால் டாக்டர்கிட்டயே கேளுங்க, உங்களுக்கு ஊசி போடுறதுக்கு வர மருத்துவர் டாக்டர்கிட்டயே கேளுங்க. அந்த செனை பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல போனால் சரியான டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் தானுங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் ஊசி போட்டு 3 நிமிஷத்தில் அந்த கருமுட்டையில் இந்த மருந்து போய் செலுந்து அதில் நின்றுமுங்க, சரிங்களா? இதுதான் விஷயம். இது தெரியாமல் நம்ம பேர் ஒன்றா மாட்டுக்கு போகிறக்கால சாட்டை வார வச்சு நின்றுக்கிறாங்க. மாடு வடுக்கக்கூடாதுன்னு ஹெய் ஹெய் அப்படின்னு மிரட்டிக்கிட்டே இருக்கிறது. அதை விட்டாச்சுன்னா முல்லாட்டினா போய் கழுத்தோட சேர்த்து தென்னை மரத்தை பிடிச்சி அந்த கட்டி வச்சிடுறாங்க மாடு வடுக்கக்கூடாதுன்னு. அது ரொம்ப தப்பான விஷயமுங்க. அப்படிலாம் அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த மாட்டுக்கு செனை நிற்கணும்னா 3 நிமிஷம் தானுங்க. அதுக்கு மேலே அது நிற்கலைன்னா ஒன்றா கர்ப்பப்பை வீக்காக இருக்கணும், இல்லாட்டினா இன்னும் அது வந்து கரெக்டான பக்குவம் வரல. அதாவது அந்த நஞ்சு, அதாவது எப்படி சொல்கிறதுங்கன்னா இந்த கருமுட்டைக்கு கரெக்டான பசவு வரலின்னு அர்த்தமுங்க. இதுதான் விஷயமுங்க. இது தெரியாமல் தான் நம்ம பேர் இதை மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் 2 ஊசி ஒரு ஊசியெல்லாம் போட்டு அது நிற்கவே இல்லைன்னா கண்டிப்பாக நாட்டுக்கோழி முட்டையும் வேப்பெண்ணையும் கொடுங்க, கண்டிப்பாக அது நிற்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், அது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கொடுத்துடணும். நீங்கள் ஊசி போடுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கொடுத்துடணும். அப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் வெயிலில் கட்டாதீங்க. இதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அது செனை நிற்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க, சரிங்களா? அதான் விஷயமுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அம்மணி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க.